மறுமணம் குறித்து Samantha பதிவு. Samantha சமீப காலமாக சினிமாவில் இருந்து விலகியிருந்தார். தசை அலர்ஜி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதால் அது பூரண குணமடைய தொடர்ந்து பல்வேறு சிகிச்சைகள் மேற்கொண்டு வருகிறார். கடைசியாக விஜய் தேவரகொண்டாவுடன் குஷி படத்தில் நடித்திருந்தார். தமிழில் விஜய் சேதுபதியின் காத்துவாக்குல ரெண்டு காதல் படத்தில் நடித்திருந்தார். இப்போது கைவசம் சிட்டாடெல் வெப் தொடர் வைத்துள்ளார். இதன் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இதையடுத்து ட்ராலாலா மூவிங் பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை தொடங்கியுள்ளதாக சமீபத்தில் அறிவித்தார். இந்த நிலையில் ரசிகர்களுடன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பேசியுள்ளார் Samantha. அவர்களின் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அந்த வகையில் ரசிகர் ஒருவர் மறுமணம் குறித்து சிந்திக்கவில்லையா என கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு பதிலளித்த Samantha, புள்ளி விவரங்களின்படி அது ஒரு தவறான முடிவாக இருக்கும் என பதிலளித்துள்ளார். நாக சைதன்யாவை காதலித்து 2017ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார் Samantha. பின்பு 2021ஆம் ஆண்டு கருத்து வேறுபாடு காரணமாக.